திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வார விடுமுறையை ஒட்டி பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருச்செந்தூரில் வார விடுமுறையை ஒட்டி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சுபமுகூர்த்த தினம் என்பதால் கோவில் வளாகத்தில் ஏராளமான திருமணங்களும் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். வணக்கம் ஆனந்த், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அது மட்டும் அல்லாமல் கார்த்திகை மாதம் முகூர்த்த நாள் என்பதால் இன்று ஏராளமான திருமணங்களும் கோவிலில் நடைபெற்று வருகிறது. தற்போது நாம் அந்த காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் விளங்கி வருகிறது. மேலும் இந்த கோவில் கடற்கரையில் அமைந்திருப்பதால் சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் சிறந்த சுற்றுலா ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கடல் மற்றும் நாழிக்கிணறு புனித தீர்த்தத்தில் நீராடி சாமியை வழிபடுவதுடன் ஏராளமான பரிகார பூஜைகளும் செய்து செல்கின்றனர். மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் கார்த்திகை மாதம் சுப முகூர்த்த தினம் என்பதாலும் ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சுப முகூர்த்த தினம் என்பதால் ஏராளமான திருமணங்களும் கோவிலில் நடைபெற்று வருகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் நேற்றையிலிருந்து இங்கு வந்து மாலை அணிந்து விரதத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அதனால் கோவில் கடற்கரை கோவில் வளாகத்தில் ஏராளமான பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு இன்று வழக்கமாக கோவில் நடை காலை 4 மணிக்கு திறக்கப்பட்டு 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. மாலதி.
ஆனந்த், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.